ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா காளிஃப்ளவர் கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு, அது கடுகு பொரிஞ்சோடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கினதையும் அதுக்கப்புறமா தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். அது பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா சுடுதண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு கொஞ்சமாக மஞ்சள் போட்டு அதில் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா அப்போ தான் தக்காளி வேகும். நம்ம வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் இதில் போட்டுக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா இட்லி வெந்துட்டுருக்கு. அதனால தான் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி இருக்குது வீடியோ பண்ணுறக்கு. ஓகே, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ காலிஃப்ளவர் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே சமையல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் நான்வெஜ் செய்யாமல் வெஜ்ஜு செஞ்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஹவுஸ் ஓனரெல்லாம் மாலை போட்டிருக்காங்க. அதனால் வந்துட்டு அதனால் நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நாங்கள் செய்யலை, எப்பவும் செய்ய மாட்டோம், அதனால் செய்யலை. ஓகே, கொஞ்சமாக மஞ்சள் போட்டேன், போட்டு குலுக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான், காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஓகே, மிளகாய்த்தூள். அதுக்கப்புறமா சிக்கன் பொடி போட்டுக்கலாம். இந்த பக்கம் இட்லி வெந்துருச்சு. ஓகே, இட்லி இறக்கிக்கலாம். ஏன்னா டிஸ்டர்ப் இல்லாமல் அப்போ தான் வீடியோ கவர் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா மெ மல்லித்தூள் போட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு
அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஊற்றிக்கலாம். இதில் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், கடலை, இஞ்சி, பூண்டு, சோம்பு, பட்டை, அவ்வளோதான். அதை மட்டும் போட்டு அரைச்சிட்டேன். ஓகே, இதை ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா காலிஃப்ளவர் வேகணும் இல்லையா, அதனால் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஜார் வந்து அதில் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரெ அவ்வளோதான். இன்னும் வெந்துச்சுன்னா, காலிஃப்ளவர் வெந்துச்சுன்னா கிரேவி ரெடி. நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கிரேவி எப்படி செஞ்சுருக்கு, நாங்கள் தான் செஞ்ச மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இட்லி காலிஃப்ளவர் கிரேவி சாப்பிட்லாம் வாங்க. Thank you.